சார் என் பேர் முகமது ரஷீது நான் இங்கே கோட்டையப்புத்தூர் ஜிஎம் நகரில் குடியிருக்கிறேன் சார் நான் குடியிருக்கிற பகுதியில் வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இடம் தரதாக சொல்லி செய்திப்பாளங்க வந்து எங்கள் ஏழு லட்ச ரூபா வந்து பணம் வந்து ஏமாற்றிட்டார் ரெண்டாயிரத்தி பதினேழில் பல முறை வந்து அவர்கிட்ட நான் ஃபோனில் தொலைபு கொண்டு எல்லா பக்கம் நான் பேசி கேட்டிருந்தேன் தரேன் தரேன்னு சொல்லிட்டு தரல லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அவர் ஃபாலோ பண்ணுறப்ப பணம் கேட்டால் வெட்டிடுவேன் குத்திடுவேன் சொல்லிட்டு முகநூலில் வந்து என்னை மிரட்டிகிட்டே இருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா நான் பிஎன் போலீஸ் ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சிஎஸ்ஆர் போட்டி என் கையில் கொடுக்குறாங்க நான் வந்து கோர்ட்டில் மூலயமா நாங்கள் போய் அந்த கேஸுக்கு நான் வந்து கேஸுக்காக வந்து நாங்கள் மூவ் இருந்தேன் நான் ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் சம்மன் வந்து பிஎன் போலீஸ் ஸ்டேஷன் மூலியமாக அவன்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி வந்து இந்த இந்த பதினொன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆஜராக சொல்லி சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து சமாதானமாக பேசலாம் அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து என்னோடய அட்வொகேட் ஆஃபீஸ் வெண்மணி சார் ஆஃபீஸில் வச்சு இந்த மாதிரி வந்து சமாதானமாக நம்ம போயிடலாம் நீங்கள் வந்து கேஸ் வாபஸ் வாங்கணும் நீங்கள் முகநூலில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க அதையே வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிவிட்டு என்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணமும் செக்லீஃபு ப்ரோ நோட்டு இதெல்லாம் தராதா சொல்லி என்னை வந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த கான்ஃபரன்ஸ் போயிட்டு இருந்துச்சு அப்படியே அடுத்த நாள் வந்து புதன்கிழமை காலையில் ஒரு பன்னெண்டே கால் போல் எனக்கு அவர் ஃபோன் அடித்து என் வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு நீங்கள் வந்து என்னை வந்து இங்கே பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம பொள்ளாச்சி ரோட்டில் பொங்காளி அம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் திருமலை நகர் சொல்லிட்டு அந்த இறக்கத்தில் வச்சு என்கிட்டே வந்து பேச்சுவார்த்தை நடத்துக்க வரேன்னு சொன்னார் வண்டி ரிப்பேர்னு சொன்னவர் நேராக வந்து என்ன என்னப்ப வண்டி ரிப்பேர் நான் கேட்குறப்போ பின்னாடி ரெண்டு வச்சு என்னை காருக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணி காருக்கு உள்ளே போட்டு என்னை வந்து நேராக பகுதி பகுதிக்கிட்ட என்னை கொண்டு போயிட்டாங்க கொண்டு போய் என்னை அடி அடியும் அடித்து கேஸ் வந்து வாபஸ் வாங்கணும் முகநூல் இருக்க அழிக்கணும்னு சொல்லிவிட்டு என்கிட்டருந்த மொபைலு என்னுடைய ரெண்டு ஃபோனு என்னோடய டேப்பு ப்ளஸ் என்னோடய பைக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஸோ வந்து அங்கேருந்து நான் வந்து அடி வாங்கி தாங்க முடியாமல் நடந்து வந்து அங்கே அங்கே லோக்கல் பசங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பஸ்ஸுக்கு காசு வாங்கி நிறையா ஜிஹெச்சில் வந்து அட்மிட் ஆகி அங்கே கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி போத்தனூர் ஸ்டேஷனில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் போத்தனூர் காவல்துறைகளும் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி சிசிடிவி கேமரா எல்லாம் எடுத்து அவளை வந்து மதுரை திண்டுக்கல் சைடில் வந்து நேற்று வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க ரிமாண்ட் பண்ணி நேற்று வந்து அவங்களை ஜெயிலேருந்து அடிச்சிருக்காங்க ஸோ வந்து கேஸ் கொடுத்தா உன்னை கொண்டுருவேன் அப்படிங்கிற மாதிரியே நம்மளை மிரட்டியிருந்தார் ஸோ வந்து நானும் வந்து நான் பாதிக்க மட்டும் பண்ணலாமல் என்னை சுற்றி நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அதெல்லாம் டீட்டெயில்ஸும் எங்கிட்ட இருக்குது கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஏமாத்தினா டீட்டெயில்ஸ் வந்திருக்கு ஒரு பொண்ணை வந்து ஏமாற்றி அந்த பாயிண்ட் ஒரு ஏழு லட்சம் வந்து ரேஸ் கோஸ்டில் வந்து அவங்களே வந்து சமாதானமாக கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டால் அடித்து அங்கே ஒரு எஃப்ஐஆர் ஆகட்டும் இருக்குது ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குனியம்புத்தூர் பகுதியில் அரிசி வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அங்கேயும் வந்து ஒரு நாலு நாலரை டன்னு ஜீரக சம்பா ரைஸ் வந்து ஏமாற்றியிருக்கார் இந்த மாதிரி வந்து இந்த கோயில் மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த ஒரு விழிப்புணர்வுக்காகவும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்